போற்றுதற்கும் வணக்கத்திற்கும் உரிய நம்முடைய captain vijayakanth அவர்களினுடைய நினைவை போற்றுகிற நாள் இன்று. எந்த பின்புலமும் இல்லாது திரையுலகிற்கு வந்து நீண்ட நாட்கள் போராடி தன்னைத்தானே செதுக்கி வளர்த்து கொண்டு எல்லா மக்களாலும் நேசிக்கப்படக்கூடிய ஒரு புரட்சி கலைஞராக உயர்ந்து அன்பாக எல்லோராலும் கேப்டன் என்று அழைக்கப்படுகிற ஒரு மதிப்புமிக்க மனிதராக உயர்ந்து எளிய பின்புலத்திலிருந்து வந்ததனாலேயே எளிய மக்கள், உழைக்கும் மக்கள், பசியோடு இருக்கிற பாட்டாளி மக்கள் மீது அதிக பாசம் கொண்டிருந்தவர். தன்னுடைய வருவாயில் ஒரு பகுதியை படிக்க வசதியில்லாத மாணவ பிள்ளைகளுக்காக செலவழித்தவர். பிரச்சனை என்று வருகிற போது அவர்கள் கொடுக்கிற மனுக்களை வாங்கி கொண்டு அவர்களுக்கு இயன்றவரை உதவியவர். என் போன்றவர்கள் அருகிலிருந்தே அதை நாங்கள் பார்த்தவர்கள். தான் கஷ்டப்பட்டு வந்தது போல கஷ்டப்படுகிற நடிகர்களுக்கெல்லாம் தன்னுடைய படங்களில் வாய்ப்பு கொடுத்து வளர்த்து அழகு பார்த்தவர். வாய்ப்பு தேடுகிற வாய்ப்பற்ற புதிய இயக்குநர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து வளர்த்து விட்டவர். குறிப்பாக திரைக்கட திரைப்பட கல்லூரியில் படித்த மாணவர்களை திரையுலகில் கொண்டு வந்து அடையாளப்படுத்தி மிகப்பெரிய ஆளுமைகளாக வளர்த்து விட்டவர். அண்ணன் ஆபாவாணன், அரவிந்தராஜ், அருண் பாண்டியன், ராம்கி போன்றவர்கள் எல்லாம் இன்னைக்கு மிகப்பெரிய அடையாளமாக இருக்கிறார்கள் என்றால் அது யாராலும் மறக்கவோ மறுக்கவோ முடியாது. அது கேப்டன் அவர்களால் தான். அவரால் வாழ்ந்தவர்கள் நிறைய பேர் உண்டு. ஆனால் அவரால் வீழ்ந்தவர்கள், தாழ்ந்தவர்கள், அழிந்தவர்கள் என்று ஒருவர் கூட இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான மாமனிதர் நம்முடைய captain vijayakanth அவர்கள். எல்லோரோடும் சமமாக அன்பாக பழகக்கூடியவர். படப்பிடிப்பு தளங்களிலும் சரி, பொது இடங்களிலும் சரி, யாரை சந்தித்தாலும் சம உணர்வோடு சம அன்போடு சந்திப்பார். படப்பிடிப்பு தளங்களில் இவர் தண்ணி கொடுக்கிறவர் தானே, இவர் உணவு கொடுக்கிறவர் தானே, இவர் சாதாரண தொழிலாளி தானே என்ற பாகுபாடு இல்லாது எல்லோருக்கும் சமமான மதிப்பும் அன்பும் காட்டக்கூடிய ஒரு மகத்தான மனிதர் நம்முடைய captain vijayakanth அவர்கள்.
இந்த மண்ணுக்கு மக்களுக்கும் ஏதாவது நல்லது செய்ய வேண்டும் என்கிற பேராவலில் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் என்ற ஒரு அரசியல் அமைப்பை தொடங்கி, அதுவும் ஆளுமைகளாக இருந்த ஐயா கருணாநிதி அவர்கள், அம்மா ஜெயலலிதா அவர்கள் இருக்கிற போதே எதிர்த்து, இருவருக்கும் இருவரும் இருக்கும் போதே அரசியல் கட்சி தொடங்கியவர். அவருக்கு பிறகு நாங்கள் வந்தோம். இரு நாங்கள் மட்டும்தான் அந்த இரண்டு பெரிய ஆளுமைகள் இருக்கும்போது அரசியல் கட்சி தொடங்கி வந்தவர்கள். அதிலே முதல் தேர்தலிலேயே எட்டு விழுக்காடு தொட்டு அங்கீகாரத்தை பெற்று முதல் தேர்தலிலேயே நின்ற இடத்தில் வென்று சட்டசபைக்குள் சென்று சாதித்தவர். பிறகு அடுத்த தேர்தலில் வென்று எதிர்க்கட்சி தலைவராக இருந்து திறம்பட செயலாற்றிய பெருந்தகை நம்முடைய கேப்டன் அவர்கள். அவரை பற்றி பேசிக்கொண்டே இருக்கலாம். அவ்வளவு இனிமையான நல் நினைவுகள் அவரோடு பழகிய எல்லோருக்கும் இருக்கும். அப்படி ஒரு மகத்தான மனிதரை நாம் இழந்திருப்பது என்பது மிகவும் துயரமானது. இன்னும் ஒரு பத்து ஆண்டுகள் அவர் இருந்திருப்பாரேயானால் தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்று அரசியல் ஆற்றலாக அவர் வளர்ந்திருப்பார், உருவாகி இருப்பார். அதை தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்களும் இழந்து விட்டார்கள் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். அவர் உடலால் நம்மோடு இல்லையே ஒழிய உணர்வால் நம்மோடு என்றென்றும் அவர் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் செய்த நற்செயல்களால் வாழ்ந்து கொண்டிருப்பார் என்பதில் துளி மாற்றமும் இல்லை. அப்படிப்பட்ட மகத்தான மனிதர் நம்முடைய கேப்டன் அவர்களுக்கு என்னுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துகிறேன். அவரை இழந்து நிற்கிற அவருடைய குடும்பத்தார், அவருடைய அவர் மீது பேரன்பு கொண்டு நேசித்து நிற்கிற அவருடைய கட்சி தோழர்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆறுதல். அவர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பை பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார், இன்னைக்கு மௌன மௌன ஊர்வலத்துக்கு வந்து அனுமதி கேட்டிருந்தாங்க தேமுதிக தரப்புல.
பிடிக்காத வார்த்தை.
ஆனா மௌன ஊர்வலத்துக்கு கடைசி நேரத்துல நேற்று மாலை வந்து அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. காலையில பேச்சுவார்த்தை நடத்தும் போது கூட அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. இது இந்த செயலை எப்படி பாக்குறீங்க?
இப்ப தடையை மீறி அவங்க பேர் நடத்துறாங்க போது காவல்துறை வந்து தடுக்கிறாங்க.
தடையை மீறி வந்துட்டு
இது அவசியமற்றது. ஏன்னா நீங்க ஒரு நினைவை போற்றுகிற ஊர்வலம் என்பது ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அமைதியாக தான் வரும். ஒரு ஆரவாரம் இருக்காது, கத்தி சத்தம் போட மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அதை அனுமதிச்சிருக்கணும். அதை வந்து அனுமதிக்காததுங்கிறது அவ்வளோ பெரிய ஒரு மகத்தான மனிதருக்கு கொடுக்குற அவமதிப்பாக தான் நான் அதை கருதுறேன். அது தேவையற்றது, தேவையற்றது.
எனக்கு
சட்டம் ஒழுங்கு சீர்கெடுக்கும் தெரிஞ்சே பல இடங்கள் அனுமதி கொடுத்த அரசு இந்த ஊர்வலத்திற்கு மறுத்திருக்க கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்து.
எனக்கு பிடிக்காத வார்த்தை மன்னிப்புன்னு சொல்லுவார். நீங்க எப்படி பாக்குறீங்க?
மன்னிக்க கூடாது அப்படிங்கிறதுல இல்லை, அதை அதாவது அந்த தவறே நடக்கக்கூடாதுங்கிறதுல இருக்கிற எதிர்பார்ப்பின் வெளிப்பாடு தான் எனக்கு பிடிக்காத வார்த்தை மன்னிப்பு. தவறே செய்யக்கூடாதுன்னு அவர் எதிர்பார்த்ததினுடைய எதிர்வார்த்தை தான் எனக்கு பிடிக்காத வார்த்தை மன்னிப்பு. ஏன்னா மன்னிக்கிறவன் தான் வந்து மகத்தான மனிதன் இருக்குது. அதை தாண்டி அவர் அவர் சொல்றாருன்னா தவறு செய்யக்கூடாது அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்புல இருந்து சொல்லியிருக்காரு.
சார், அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை, பாலியல் வன்கொடுமை விவகாரத்துல அந்த எஃப்ஐஆர் காப்பி வெளியே வந்தது. காவல் ஆணையர் அருண் ஒரு தகவலை சொல்றாரு, அமைச்சர் கோவிந்தசாமி ஒரு தகவலை சொல்றாரு. இதெல்லாம் பார்த்திருப்பீங்க.
அது இப்ப அதை நான் வேற இடத்துல பேசுறேன், இதுக்கு அதுவான நேரம் இல்லை. அது நன்றி, வணக்கம். நம்ம அப்புறம் மறுபடியும்
சாப்பாடு சாப்பாடு விஷயத்துல சமமான சாப்பாடுங்கிறத சினிமால கொண்டு வந்தாரு. எல்லாருக்குமே சாப்பாடு போட்டாரு.
இல்லை, அது அவர் என்ன சாப்பிட்றாரோ அந்த சாப்பாடு படப்பிடிப்பு தளத்துல எல்லாருக்கும் போயிருக்கான்னு பார்ப்பாரு. தன்னோட நடிக்கிற சக நடிகர்கள் மட்டும் இல்லை, படத்தில் பணியாற்றுகிற கடைநிலை ஊழியருக்கு கூட அந்த உணவு போயிருக்கான்னு பார்ப்பாரு. அது காரணம் அவருடைய ஆகச்சிறந்த மாண்பு கொண்ட மனிதர். அதனாலதான் அவர் தன்னை போல எல்லோரையும் நேசிக்கக்கூடிய ஒரு பண்பாளர். அதுதான் நாங்கெல்லாம் நெருங்கி பழகியிருக்கோம். உதவி இயக்குனராக இருக்கிற காலத்துல நெருங்கி பழகியிருக்கோம். என் மேலெல்லாம் பேரன்பு கொண்டவர் அவர். நாங்கள் கேப்டன் கேப்டன் ரொம்ப செல்லமாக அன்பாக அழைக்கக்கூடிய பிள்ளைகள். அது நான் அருகிலிருந்து பார்த்தேன், நான் அருகிலிருந்து பார்த்தேன். அவர் வந்து படப்பிடிப்பு இல்லாத நாட்களில் வீட்டில் அலுவலகத்திலிருந்து மனுக்களை வாங்குவார். வாங்கி தன்னுடைய உதவியாளர்கள்ட்ட கொடுத்து என்னென்ன பிரச்சனையோ அதெல்லாம் தீர்க்க சொல்வார். அவரால் படித்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் இன்னைக்கு ஆயிரக்கணக்கான பேர் இருப்பாங்க, யாரும் அதை மறுக்க முடியாது. இப்போ எங்கள் ஐயா சைதை துரைசாமி அவர்கள்லாம் ஒரு அமைப்பு வச்சுருக்காங்க, மனிதநேய அறக்கட்டளை. இவர் எந்த அமைப்புமே இல்லாத பல பேரை படிக்க வச்சு உயர் அதிகாரிகளாக உயர்த்தி விட்டவர். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் மரணித்திருக்கிற போது அவர்கள்லாம் வந்து அவருக்கு வணக்கம் செலுத்துறதுலையும் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. நன்றி.
முதலாம் ஆண்டு குரு பூஜை கேப்டன் ஆலயம். அது பாருங்க எவ்வளோ கூட்டம் இருக்கு பார்த்தீங்களா? அதாவது வந்து அவர் மறைந்த அன்னைக்கு என்ன கூட்டம் இருந்ததோ அந்த அன்பு கூட ஒரு துளி கூட குறையாம இன்னைக்கு வந்து இவ்வளோ கூட்டம் வந்திருக்கிறாங்க. இதை விட வேற என்ன வேணும்? அது வந்து என்ன சொல்றது, நம்ம முத்துக்கலன் சொன்ன மாதிரி சந்தோஷப்படுறதா இல்லை வருத்தப்படுறதா அப்படின்னு தெரியல. அவர் மேலே இருக்கிற ஒரு அன்பு. நான் வந்து இந்த அம்மன் கோழி கிழக்கில் படத்துல இருந்து நான் இவருடைய தீவிர ரசிகனாயினேன். இவர் கூட பார்த்தீங்கன்னா நான் வந்து பதவி பிரமாணம்னு ஒரு படத்தில் அவர் கூட நடித்தேன். அந்த அதுலேருந்து தான் சார் வந்து ரொம்ப எனக்கு பழக்கமாச்சு. ஆனால் எங்கே பார்த்தாலும் எங்கே இது பண்ணாலும் நல்லா நல்லா பேசுவார், ஜாலியாக பேசுவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்னுடைய திருமணம் ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஜூன் மாதம் மூணாம் தேதி கல்யாணம். அன்னைக்கு பத்திரிக்கை கொடுத்தேன். ஆனால் வந்து ஹைதராபாத்தில் ஷூட்டிங்கு ரெண்டே ரெண்டு இதுக்காக தான் அவர் அங்கேருந்து வந்தது. ஒன்று வந்து கலைஞருடைய பிறந்த நாள், இன்னொன்று வந்து என்னுடைய திருமணம், அதுக்காக தான் அவர் வந்தார். உண்மையில என்ன சொல்கிறது, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் சங்க தலைவராக இருந்தார். ஆனால் வந்து ஒரு இதுக்காக வந்து அந்த கல்யாணத்தில் வந்து அட்டன் பண்ணிட்டு போனார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மன்சூர் அலிகான் பொண்ணுடைய திருமணம் பொண்ணுடைய திருமணம் வரவரப்போல அங்கேயும் அதே மாதிரி தான் பேசி பக்கத்தில் உட்கார வச்சு அந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா வைரலாக ஆயிடுச்சு. அதனால் வந்து உங்களுடைய உண்மையிலே வந்து எங்கே போனாலும் எல்லாரும் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நீங்கள் கேப்டனுடைய செல்ல பையன் செல்ல புள்ள அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நினைவு நாளில் என்னுடைய நினைவஞ்சலி.
மரியாதைக்குரிய அருமை அண்ணன் vijayakanth அவர்களுடைய
மத்தவங்களா தயவு செஞ்சு வெளியே வந்துருங்க. மத்தவங்களா தயவு செஞ்சு வெளியே வந்துருங்க. அண்ணா, நாங்க மாலை அண்ணா வெளியே வந்துருங்க தயவு செஞ்சு.
மரியாதைக்குரிய அண்ணன் vijayakanth அவருடைய முதலாம் ஆண்டு குரு பூஜை மற்றும் புகழஞ்சலி முன்னிட்டு ஒரு அரசியல் கட்சியை துவங்கி எதிர்க்கட்சி தலைவர் என்ற நிலைக்கு உயர்ந்து திரைப்படங்களில் தனக்கென ஒரு தனி முத்திரையை திரையுலகில் பதித்தவர் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் vijayakanth அவர்கள். அவருடைய வரலாறு, அரசியல் வரலாறு, திரைப்படத்தினுடைய வரலாறு என்றென்றும் நிலைத்து நிற்கும் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய புகழுக்கு புகழ் சேர்க்கின்ற வகையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழுவின் சார்பாக எங்களுடைய இதய மரியாதையை அஞ்சலியை செலுத்துவதற்காக செலுத்தினோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைய தினம் வந்து ஒரு பேரணி திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனா காவல்துறை வந்து அனுமதி மறுத்திருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
இந்த நிகழ்வில் இப்பொழுது அருமை அண்ணன் vijayakanth அவருடைய புகழை, அவருடைய பெருமையை பற்றித்தான் நான் இங்கே பேச வந்திருக்கிறேன். மற்றபடி அரசியல் ரீதியான கருத்துக்களை தனியாக வைத்துக் கொள்ளலாம்.
அவருடைய மறைவு வந்து நம்ம எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஒரு இழப்பு. அது அரசியலாக இருக்கட்டும், சினிமாவாக இருக்கட்டும், இல்லை ஏழைகளுக்கான தொண்டு செய்வதில் நம்ம இந்த கூட்டத்தை பார்த்தாலே தெரியும். நான் பெருசாக சொல்ல வேண்டியதில்லை. எல்லா வெளிநாட்டிலேருந்து, வெளி ஊர் மட்டும் இல்லை, வெளிநாட்டிலேருந்து நிறையா வந்து மக்கள் வந்து கேப்டனுடைய இந்த குரு பூஜையில் கலந்துக்கிட்டாங்க.
நேற்றுக்கு தான் இது நடந்த சம்பவமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அவருடைய மறைவு வந்து எங்களுக்கு மிகப்பெரிய இழப்பு.
பேசுங்க சார், நீங்களே பேசுங்க.
அதில் தனிப்பட்ட முறையில் எனக்கு சொல்லணும் அப்படின்னா, நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் சென்னைக்கு வந்தேன். பட் நிறையா படங்கள் கேப்டனுடைய படங்கள் ஷூட்டிங் பார்த்துருக்கேன். அதுலேயே குறிப்பாக கூலிக்காரன் படத்துலாம் நான் வந்து அவர் ஷூட்டிங்கு அந்த வண்டியை இழுத்துட்டு போகும்போது அவருடைய நேரடியாக பார்த்து ஒரு பத்து ரூபா தாளை காமிச்சு கையெழுத்து போட சொன்னேன். நோட்டில் ரூபா நோட்டில் கையெழுத்து போடுற தகுதி நமக்கு கிடையாது, அது போட வேண்டியது ரிசர்வ் பேங்க் கவர்னர் வந்து நம்ம அது மாதிரி கேட்காத அப்படிங்கிற அப்போவே எனக்கு எது எதுல எது எது செய்யணுங்கிறத கரெக்டாக சொல்லி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அவருடைய படத்தில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு வந்து தவசியில் ஒரு நல்ல மேட்ச் பண்ண தவசி, நிறைஞ்ச மனசு, பேரரசு, சுதேசி, எங்களாசான், சகாப்தம் முறைக்கு நிறையா அவரோட படத்தில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு நிறையா கிடைச்சது. அதில் குறிப்பாக நிறைஞ்ச மனசு பேரரசுல ஒரு பெரிய கேரக்டர் எனக்கு கிடைச்சது.
சார், செருப்போட எல்லாம் போகலாம். செருப்பு யாரும் வெளியே விட்டு போகாதீங்க.
தாண்டி வந்து என்னுடைய ரிசப்ஷனுக்கு வந்து அவ்வளோ பெரிய கட்சி தொடங்கி ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து மிகப்பெரிய பரபரப்பாக இருக்கிற சூழ்நிலையில கூட என்னுடைய ரிசப்ஷனுக்கு வந்திருந்து ஒரு ஒரு மணி நேரம் என்னுடைய திருமணத்தை பற்றி வாழ்த்தி நல்ல பையன் அப்படின்னு சொல்லி எல்லாம் வாழ்த்தி பேசினார்.
என்ட்ரன்ஸ்ல இருக்கிறவங்க செருப்போட வர சொல்லுங்க. செருப்பு எங்கேயும் விட்டு வர சொல்லுங்க. செருப்போட வரலாம். யாரும் அங்க செருப்பை கழட்டி விடாதீங்க. செருப்போட உள்ள வரலாம்.
அதை தாண்டி நான் வந்து ஸ்டண்ட் நடிகராக இருக்கேன்.
இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அனுமதி.
நான் ஒரு ஸ்டண்ட் நடிகர். எப்படி வந்து சினிமா துறையில் வந்து ஒரு பி யு சின்னப்பா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அதுக்கப்புறம் வந்து சண்டை கலையில வந்து ஒரு பேக் ரிவர்ஸ் கிக்கை அறிமுகப்படுத்தினதே கேப்டன் அப்படின்னு சொல்லலாம்.
செருப்போட உள்ள வரலாம். வெளியே கழட்டி விடாதீங்க. நீங்க முன்கேட்ல வேகமா, பின் கேட்ல கொஞ்சம் வேகமா போங்க.
அதை மாதிரி எங்கள் ஸ்டண்ட் யூனியனுக்கு அதிகமான வருமானத்தை ஈட்டி கொடுத்த கதாநாயகர்களில் vijayakanth சார் ஒருவர்.
செல்ஃபி எடுக்கிறவங்க, போட்டோ எடுக்கிறவங்க அப்படியே எடுத்துட்டே போங்க.
அதனால இந்த மாதிரி இந்த குரு பூஜையில கலந்துக்கிறதுல மிக்க சந்தோஷம்.
அப்படியே எடுத்துட்டு போங்க, நிக்காதீங்க, எடுத்துட்டு போங்க.
அண்ணன் அண்ணன் பேசுவார்.
எல்லாருக்கும் வணக்கம்.
அதை தாண்டி பத்து மணிக்கு பத்து மணிக்கு எங்கள் ஸ்டண்ட் யூனியன்ல இருந்து ஊர்வலமாக வந்துகிட்டு இருக்காங்க.
எடுத்துட்டே போங்க, நிக்காதீங்க, போங்க. தம்பி, தயவு செஞ்சு போப்பா தம்பி.
பத்து மணிக்கு எல்லா ஸ்டண்ட் கலைஞர்களும் ஸ்டண்ட் மாஸ்டர் வந்துகிட்டு இருக்காங்க.
செல்ஃபி எடுக்கிற தம்பி.
ஹீரோ ஹீரோயினுக்கு இணையான சாப்பாடு லைட்மேன் வரைக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அவர் தான் கொடுத்தாரா?
நிச்சயமா நிச்சயமா அது வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சொல்லுவாங்க, என்எஸ்கே சொல்லுவாங்க, எம்ஜிஆர் சொல்லுவாங்க.
அப்படியே வாங்க, நிக்காதீங்கம்மா. தம்பி, அப்படியே அனுப்பி விடுப்பா.
இந்த மாதிரி எல்லாத்துக்கும் அந்த கேட்டகரி பிரிக்காம ஒரே சம சமபந்தி மாதிரி இருந்து வந்திருக்கா அப்படின்னு கேட்பாங்க.
தயவு செஞ்சு லெஃப்டா போங்க. கவுண்டர்ல வந்து ஒருத்தர் பேர் ஒருத்தரா வாங்க.
அதுக்கப்புறம் வந்து கேப்டன் தான் வந்து சொல்லுவாங்க, எனக்கு என்ன சாப்பாடு கொடுக்கீங்களோ அதுதான் கடைநிலை தொழிலாளர்களுக்கும், அது பாத்திரம் கழுவுறா இருக்கட்டும், லைட் பண்ணா இருக்கட்டும், யாரோ இருந்தாலும் எனக்கு கிடைக்கிற உணவு அப்படியே அவங்களுக்கு கிடைக்கணும்.
ஆனா எல்லாம் ஆர்ப்பாட்டத்துல போய் ஆர்ப்பாட்டம்.
அது வார்த்தையில சொன்னது மட்டும் இல்லாம ஒவ்வொரு நாளும் பார்க்கறது, பார்த்து அது என்ன குறை இருந்தாலும் உடனே அந்த ப்ரொடக்ஷன் அந்த மேனேஜரை கூப்பிட்டு இந்த குறையை நீ சரி பண்ணணும், இல்லைன்னா நான் வந்து ஷூட்டிங்கில் வந்து உன்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி மிரட்டி கூட மிரட்டி கூட தனக்கு கிடைத்த எல்லா உணவும் அவங்களுக்கு கிடை கடையில் ஊழியர்களுக்கு கிடைக்கணும்.
அப்ப அந்த பெண்கள் எல்லாம் போக சொல்லுப்பா. நிக்கிறாங்க பாருங்க, பேரிகேடு போல நிக்காதீங்க.
அதை தாண்டி சம்பளமும் போய் சேரணும்.
இது பேரிகேடு நிக்காதீங்க.
இதை தாண்டி சினிமா துறையில வந்து புதுமுக இயக்குநர்களை அறிமுகப்படுத்தினதுல அதிகமான அதிகமுக புதுமுக இயக்குநர்களை அறிமுகப்படுத்தினதுல அவர் தான்.
சொல்லி அனுப்பிவிடு தம்பி, அந்த பக்கம் சொல்லி அனுப்பிவிடுப்பா.
அந்த மாதிரி எல்லாமே சினிமா துறை மட்டும் இல்லை, பொதுமக்களுக்கும் சரி நிறைய உதவிகள். அவருடைய புகழ் இன்னைக்கு இல்லை, இன்னும் பல தலைமுறைகள் நீண்டு வருங்கிறது எந்த சந்தேகமும் இல்லை.
அமைதியான முறையில வாங்க.
எல்லோருக்கும் வணக்கம்.
அண்ணன் கேப்டன் அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து ஓராண்டு நிறைவு. அதாவது எல்லாருக்கும் வந்து நம்மை விட்டு பிரிந்தாங்க, இந்த பூலோகத்தை விட்டு போனாங்க அப்படின்னாக்க
அண்ணா, கொஞ்சம் கொஞ்சம் சத்தமா பேசுங்க.
இந்த பூலோகத்தை விட்டு சென்றவர்களுக்கு வந்து சிவலோக பதவி அடைந்து விட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ணன் வாழும் பொழுதும் பெரிய பக்திமானாக வாழ்ந்தார். எல்லோருக்கும் உணவளித்தார், உபசரித்தார், உள்ளன்போடு நேசித்தார். அப்பொழுது அவர் அளிக்கத் தொடங்கிய அந்த உணவளிக்கின்ற ஒரு விஷயம் இன்னமும் நடந்து கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக அண்ணன் அவர்கள் ஆசீர்வாதம் எல்லோருக்கும் இருக்கும். அண்ணன் அவர்கள் புகழ் மங்கவே மங்காது. நினைக்கின்ற நேரமெல்லாம் யார் வேணாலும் இங்கே வரலாம், பார்க்கலாம், சாப்பிடலாம் அப்படின்ற ஒரு நிலையை ஏற்படுத்திவிட்டு அவர் இறைவனோடு கலந்திருக்கிறார். என்றென்றும் அவர் நம் உள்ளங்களில் வாழ்வார். அவருடைய ஆசீர்வாதம் நம் எல்லோருக்கும் கிடைக்கும்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து உண்மையாகவே வந்துட்டு ஒரு நெகிழ்வான நாள்.
சொல்லி அனுப்பிவிடுங்க.
என்னன்னு கேட்டிங்கன்னா, கேப்டன் சாருடைய அந்த ஓராண்டு நினைவு நாள் இன்னைக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கலந்துக்கிறதுக்கு.
இப்ப அந்த செல்ஃபி எடுக்கிற பொதுமக்கள் அப்படியே போக சொல்லுங்க உள்ள.
பொதுவாக நம்ம நிறைய கோயிலுக்கு போவோம், மன திருப்தி ஏற்படும். பட் இந்த கோயிலுக்கு வந்தால் தான் வயிறும் நிறையும் அப்படின்ற மாதிரி. அதனால தான் வந்து அந்நியர் வந்து இந்த இது வந்து கேப்டன் ஆலயம் அப்படின்னு மாற்றிருக்காங்க.
தயவு செஞ்சு போங்க. இப்ப யாரும் நிக்காதீங்க, அங்க யாரும் நிக்க வேணாம்ப்பா, தயவு செஞ்சு வந்துருங்க.
ஒரு நடிகராக இன்னைக்கு வந்து இங்கே வந்திருக்கேன், ஒரு நடிகரை பார்க்குறதுக்கு.
அண்ணா, அங்க யாரும் அண்ணா சாமி அனுப்பிடுப்பா.
பெரிய நடிகர்.
அண்ணா, அங்க உட்கார்ந்தா எல்லாருமே உட்காருவாங்க.
இவர்கிட்ட இருந்த ஒரு பெரிய அனுபவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சிவாஜி சாருடைய டெத் அப்போ இவர் தனி ஒரு மனுஷனாக இருந்து அவ்வளோ க்ரௌடை சமாளித்து போனாங்க.
தயவு செஞ்சு வந்துருங்க, தயவு செஞ்சு வந்துருங்க. தயவு செஞ்சு யாரும் நிக்க கட்சிக்காரங்க யாரும் உள்ள இருக்க வேணாம், தயவு செஞ்சு வந்துருங்க.
அது இவரால் மட்டும் தான் முடியும். அதனால தான் இவரை கேப்டன் சொல்கிறாங்க. இங்கே வந்தது இந்த இதில் கலந்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷம்.
எப்ப அனுப்பிடுப்பா இதெல்லாம். ஏப்பா இவ்வளவு பேர் நிக்கிறாங்க?
Thank you. அவர் ஆத்மா எப்பயுமே சாந்தி அடையும், நல்லபடியாக இருப்பார். Thank you.